விருத்தாசலத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை மற்றும் அதிகாரிகள் நடத்திய கூட்டாய்வில் விதிமுறைகளை பின்பற்றாத நாற்பத்தி மூன்று தனியார் பள்ளி வாகனங்களின் தகுதி சான்று ரத்து செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் சார்பில் விருத்தாசலம், திட்டக்குடி, வேப்பூர் பகுதிகளில் இயங்கும் முப்பத்தி மூன்று தனியார் பள்ளிகளின் வாகனங்கள் வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம் தலைமையில் அதிகாரிகள் நடத்திய கூட்டாய்வில் மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் வரவேற்றார். விருத்தாசலம் கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் மற்றும் சிதம்பரம் வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் அருணாச்சலம் ஆகியோர் இந்த வருடம் விபத்து இல்லாத பாதுகாப்பான வருடமாக இருக்க அனைத்து ஓட்டுநர்களும் கவனத்துடனும் பொறுப்புடனும் வாகனங்களை இயக்க கேட்டுக்கொண்டனர். R D O Syed Mehmood, D S P Arokiyaraj, inspector Murugesan, பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி சேகர் உள்ளிட்ட அதிகாரிகள் இணைந்து தனியார் பள்ளி வாகனங்களில் முன்பக்க பின்பக்க கேமராக்கள், பிரேக், ஹாரன், முகப்பு விளக்கு, இண்டிகேட்டர், வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசரகால வழி, இருக்கைகள், படிக்கட்டுகள், வாகன உரிமம், ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றை சோதனை செய்ததில் முப்பத்தி மூன்று பள்ளிகளில் இயங்கும் நானூற்று பத்தொன்பது வாகனங்களில் இருநூற்று எண்பத்தி மூன்று வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டன. அதில் நாற்பத்தி மூன்று வாகனங்களில் தீ தடுப்பு சாதனம், சிசிடிவி கேமரா உள்ளிட்ட பழுதுகளை சரி செய்து வர கூறிய அதிகாரிகள் அவற்றை திருப்பி அனுப்பி வைத்தனர். மீதமுள்ள இருநூற்று நாற்பது வாகனங்களுக்கு மாணவர்களை ஏற்றிச் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது.